Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL night dress collection. Single செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 299. ஒரு செட் எடுத்திங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். அதாவது டாப்பு பாட்டம் ரெண்டுமே சேர்ந்து வந்துடும். 100% காட்டனு, சூப்பர்வான குவாலிட்டி, திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். இது செட் டு செட்டாகவே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். டூ செட் காம்போவாக எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். அதாவது ஒரு செட் எடுக்கிறீங்கன்னா 299, 299 ரூபா ப்ளஸ் 40 ரூபா ஷிப்பிங், 340 ரூபா வந்துடும். ஓகேங்களா? ஷிப்பிங்கோட சேர்த்து. இதுவே ரெண்டு செட் காம்போவாக எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட் 600 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி, செம சூப்பரான கலர் காம்போ. உங்களுக்கு ஃபுல் இமேஜ் எப்படி இருக்குன்றதை நான் சைடில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. இதனோட ஃபுல் இமேஜோட கூடிய ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். கம்யூனிட்டி டேப்பில் இமேஜஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது போக நம்மளோட ரீசெல்லர் குரூப்லேயும் இமேஜஸ் அப்லோட் பண்ணியாச்சு. ரீசெல்லராக இருக்கவங்க நீங்கள் ஷேர் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம். ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் நான் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப்போட லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக குரூப்பில் போய் ஜாயின் ஆகிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுபடி நீங்கள் குரூப்பில் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சூப்பர்வான குவாலிட்டி. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு மெட்டாலிக் பிளாக் மாதிரி ஒரு ஷேடில் இந்த ஆரஞ்சுக்கு ஈக்குவலான ஒரு கலர் காம்போவில் சூப்பரான லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருப்போம். ரெண்டுமே அவ்வளோ பியோர் காட்டனில் வரக்கூடியது. செம சூப்பரான சாஃப்ட் ஃபேப்ரிக்காக இருக்கும், திக்காக இருக்கும், டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஓகேங்களா? ரொம்ப அழகான கலர் காம்போவில் யூனெக் பேட்டர்னில் இருக்கும். நீங்கள் இந்த டிஷர்ட்டை இந்த பைஜாமாவோட தான் வியர் பண்ணணும்னு இல்லை, ஜீன் கூட கூட நீங்கள் வியர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இந்த டிஷர்ட் மட்டும் நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கனாலே தாராளமாக உங்களுக்கு 250 rupees, 300 rupees வரும். பட் நம்ம பைஜாமாவோட சேர்த்தே ஜஸ்ட் 299, 300 ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கலர் காம்போ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் பிளாக் கலர், ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் காம்போ பார்த்தீங்கன்னா சூப்பர்வான நேவி ப்ளூ ஷேட் வித்து ரொம்பவே ப்ராப்பரான ஒரு ரஸ்ட் ப்ளூ கலர், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பர்பிளும் உஜாலா ப்ளூவும் சேர்ந்த மாதிரி ஒரு கலரு. ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக்காகவும் இருக்கும், போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். லென்த்து ஹைட் எல்லாமே தாராளமாக இருக்கும். XXL இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டான கலர் காம்போ. ஓகேங்களா? பாப்பா வந்து 9th படிக்கிறாங்க, 10th படிக்கிறாங்க, 11th 12th college படிக்கிறாங்க, கொஞ்சம் ஃபேட்டியாக இருப்பாங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணி கொடுக்கலாம். நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறவங்களும், நான் நைட்டி தான் யூஸ் பண்ணுவேன், டாப் யூஸ் பண்ணுவேன், நைட் ட்ரெஸ் யூஸ் பண்ணலன்றவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃப்ரீ சைஸாக ஏ லைன் கட்டில் தான் உங்களுக்கு வந்து லேடிஸோட டிஷர்ட் தான். ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன இருக்கும். பயப்பட வேணாம், இடுப்பு பிடிக்குமோ அகலமாக இருக்குமோ அப்படிலாம் ரொம்ப சூப்பரான கன்வீனியன்ட்டில் இருக்கும். நான் ஃபுல் இமேஜ் வந்து சைடில் கொடுக்குறேன். ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். எலாஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எலாஸ்டிக் போட்டு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியம் டச்சோடு இருக்கும். பாக்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன். நெக்ஸ்ட் செட் காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு ரஸ்ட் க்ரீன் வித்து அதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கிளிட்டரி ஷிம்மர் லுக் கொடுத்த மாதிரி ரொம்ப சூப்பரான கனமான ஒரு பாட்டம் கொடுத்துருப்போம், காஃபி ப்ரௌன் கலரில். ஓகேங்களா? இதுக்கு கலர் காம்பினேஷனே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ரஸ்ட் க்ரீன் வித்து சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் கலர் காம்போ, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி.
கிளாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்கும். இப்படி நான் தூக்கையிலே தெரியும் உங்களுக்கு, இது லைட் கிளாத் மாதிரிலாம் இல்லை, நல்ல திக்கான காட்டன். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரஸ்ட் க்ரீன். இதோட ஃபுல் இமேஜ் வந்து நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸ் வந்து 299, ரெண்டு செட் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களாடா? இதுக்கு அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு க்ரேயும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி கலர். அதுக்கு காம்போ பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு ஒயிட் டாட்டரில் மெட்டாலிக் பிளாக்ல வரக்கூடிய பைஜாமா செட்டு ரொம்ப அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் வந்து பைஜாமா செட்னா நீங்கள் பயப்பட வேணாம், கீழே வந்து தொலை தொலைன்னு இருக்குமோன்னு. ரொம்பலாம் தொலை தொலைன்னு பிளாசோ அளவுக்குலாம் இருக்காது, நீட்டான ஒரு ஃபிட்டில் இருக்கும். ஓகேங்களா? குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக யாராக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 5 செட் வரும். ஒரு செட்டுக்கு 2-3 கூட ஸ்டாக் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படின்னா தான் நீங்கள் கேட்ட கலரை நீங்கள் கேட்ட ஷேட்ஸில் எடுக்க முடியும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான ஃபைனல் டச்சில் மெட்டாலிக் பிளாக்ல சூப்பரான ஒரு டிஷர்ட்டும் அதுக்கு காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் வித் எல்லோ கலர். இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் எல்லோ, அவ்வளோ சூப்பரான கலர். பட்டர் எல்லோ கலர்னு சொல்லுவோம்ல, பட்டர் வெண்ணெய் கலரில் இருக்கும். ரொம்பவே அழகான ஷேடு. பட்டர்ஸ்காட்ச் கலரில் வரக்கூடிய பாட்டமும் பிளாக் கலர் பேண்ட்டும் ரொம்ப கான்ட்ராஸ்டடாக இருக்கும். இதை நீங்கள் வந்து நைட் ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வெளியில் தீம் பார்க்கோ ஏதோ ஒரு வெக்கேஷன் போகிறீங்கன்னா நீட்டான ஒரு செட்டு செட்டாக போடணும்னா தாராளமாக போடலாம். நீங்கள் ஃபால்ஸு குளிக்க போவேல, தீம் பார்க் போவேல, ஒரு வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கக்கூடிய எந்த இதுக்குனாலும் நீங்கள் போகலாம். ஏன்னா இது டிரான்ஸ்பரன்சி இருக்காது, உடம்போட ஒட்டாது. நீட்டான ஃபிட்டில் நல்ல திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் பயப்படாமல் புக் பண்ணலாம். எந்த ஒரு வெக்கேஷனாக இருக்கட்டும், எந்த ஒரு இதுக்காக இருக்கட்டும், சிம்பிளாக நம்ம ஒரு சின்ன ட்ராவலில் தான் இருக்கிறோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக கன்வீனியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ பர்ஃபெக்டான குவாட் செட்டு. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.